உங்களுக்கு சொரியாசிஸ் இருக்கிறதா? மேலும் உங்கள் சொரியாசிஸ் நிலையில் இனிப்புகளையும் சாப்பிடுகிறீர்களா? மேலும் நீங்கள் உங்கள் உணவில் உப்பை தனியாக சேர்க்கிறீர்களா? சரி, நான் டாக்டர் மேகா சதுர்வேதி, உங்களை எனது சேனலுக்கு வரவேற்கிறேன். உங்களுக்கு சொரியாசிஸ் இருந்தால் நீங்கள் அதிகமான உப்பு மற்றும் சர்க்கரை உட்கொள்ளல் இரண்டையும் செய்யக்கூடாது என்பதை இன்று நான் உங்களுக்கு சொல்ல வந்துள்ளேன். ஏன் கூடாது, இது குறித்து விரிவாக பேசுவோம். ஆனால் நீங்கள் உங்கள் சொரியாசிஸ் அதிகரிக்காமல் இருக்க, அதில் அரிப்பு, வறட்சி, அழற்சி, வீக்கம் இருக்கக்கூடாது என்றால் நீங்கள் எந்த வடிவத்திலும் அதிகப்படியான உப்பு மற்றும் சர்க்கரை உட்கொள்ளக்கூடாது. சர்க்கரையின் வடிவங்கள் இனிப்பு, சர்க்கரை, வெல்லம், பழச்சாறுகள், இனிப்புகள் ஆகியவை அடங்கும். எனவே எந்த வடிவத்திலும் நீங்கள் சர்க்கரை உட்கொள்ளலை அதிகமாக செய்யக்கூடாது. மேலும் உப்பு உட்கொள்ளலையும் குறைத்து சொரியாசிஸ் அறிகுறிகளை கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் சொரியாசிஸ் மீண்டும் மீண்டும் தூண்டப்படக்கூடாது, மறுபடியும் நேரிடக்கூடாது, மீண்டும் வரக்கூடாது மற்றும் நீங்கள் மருத்துவர்களிடமிருந்து தூரமாக இருக்க வேண்டும். நீங்கள் சொரியாசிஸ் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையை வாழ முடியும். முதலில் நீங்கள் சொரியாசிஸ் அனுபவிக்கும் போது உங்கள் உடலில் அழற்சி ஏற்படுகிறது என்பதை உணருங்கள். சிவப்பு, வலி, தொல்லை, அரிப்பு, சில சமயங்களில் நோயாளிக்கு எரிச்சலும் கூட உண்டாகிறது. எனவே இந்த சூழ்நிலையில் நீங்கள் அதிக உப்பு மற்றும் சர்க்கரை உட்கொள்ளும் போது முதலில் இன்சுலின் எதிர்ப்பு அதிகரிக்கிறது அல்லது உடலில் இன்சுலின் எதிர்ப்பு நிகழலாம். ஏனெனில் அதிக உப்பு மற்றும் சர்க்கரை உங்கள் எடையை அதிகரிக்கும். எடை அதிகரித்தால் நீங்கள் ப்ரீடயபெடிக் அல்லது டயபெடிக் நிலைக்கு வர வாய்ப்புள்ளது. நீங்கள் அந்த நிலைக்கு வந்தால் உங்கள் உடலில் உருவாகும் இன்சுலின் சரியாக உருவாகாது அல்லது உங்கள் கணையம் பாதிக்கப்படும் அல்லது இன்சுலின் உருவாகினாலும் அது சரியாக உறிஞ்சப்படாது, கட்டுப்படுத்தப்படாது, மேலும் அது செயல்பாட்டை பாதிக்கும். கல்லீரலின் செயல்பாடு பாதிக்கப்படும். இது உங்கள் சொரியாசிஸை அதிகரிக்கும். இதுவே முதல் காரணம். இரண்டாவது, கிளைகேஷன் செயல்முறை நடக்கிறது என்பது சாத்தியம். எளிமையான மொழியில் விளக்குவதென்றால் நாம் அதிகமாக சர்க்கரை உட்கொள்வது என்று அர்த்தம். அதாவது ஒரு இனிப்பு சாப்பிட்டு அதை ருசித்து வைத்திருந்தால். சிலருக்கு இனிப்புகளை சாப்பிடுவதில் முடிவே இல்லை, எல்லையே இல்லை, அவர்களுக்கு சர்க்கரைக்கு ஆசையும் அதிகம். எனவே அத்தகைய நோயாளிகள் சாப்பிடத் தொடங்கும் போது கிளைகேஷன் செயல்முறை தொடங்குகிறது. இதில் நாம் அதிகமான சர்க்கரையை உட்கொள்ளும் போது அது நமது தோல் புரதங்களுடன் போன்ற கொலாஜனுடன் பிணைக்கிறது. மேலும் இது நம் சருமத்தில் பிசோரியாசிஸின் தடிப்புகள் மற்றும் அழற்சியை அதிகரிக்கிறது, வீக்கம் உருவாக்கி கொண்டு வருகிறது. சிவப்பு மற்றும் உங்கள் சொரியாசிஸ் மீண்டும் வருகிறது. மீண்டும் நான் அதையே சொல்வேன், நீங்கள் அதிகமான சர்க்கரை உட்கொண்டால் தெளிவாக உடல் எடை அதிகரிக்கும். உடல் எடை அதிகரிப்பு, உடல் பருமன் இவை பல விஷயங்களுக்கு வழிவகுக்கும். இது நீரிழிவு நோய்க்கு வழிவகுக்கும். மேலும் எடை அதிகமாக இருக்கும்போது உங்கள் சொரியாசிஸ் குணமடைய அதிக நேரம் எடுக்கும். ஏனெனில் அனைத்து நச்சுக்களும் உடலில் தேங்கி வெளியேற மாட்டாது. மூன்றாவது காரணம் என்ன? நாம் உப்பு மற்றும் சர்க்கரையை ஏன் தவிர்க்கிறோம்?
ஏனெனில் திரவ தேக்கம் உருவாக தொடங்குகிறது. நீங்கள் அடிக்கடி கேட்டிருக்கலாம், நாம் அதிக சோடியம் உட்கொள்ளும்போது, அதிக உப்பு மற்றும் சர்க்கரை சாப்பிடும்போது உடலில் திரவ தங்குதல் ஏற்படுகிறது. அதாவது திரவம் உடலிலிருந்து வெளியேறாமல் கூடுதல் செல் திசுக்களில் தேங்குகிறது. உங்கள் கால்களில் அல்லது உங்கள் கைகளில் வீக்கம் ஏற்படலாம், மேலும் உங்கள் சொரியாசிஸ் மோசமாகலாம். எனவே நாம் உயர் அளவுகளில் உள்ள சோடியத்தை குறைவாக வைத்திருக்க வேண்டும். அது எப்படி நடக்கும்? நாம் உப்பு உட்கொள்ளலை கட்டுப்படுத்தும் போது அது மட்டுமே நடக்கும். இதன் காரணமாக உங்கள் வீக்கம், அரிப்பு, எரிச்சல், திரவ தேக்கம் குறையும், மேலும் உங்கள் சொரியாசிஸ் விரைவாக குணமாகும். நீங்கள் உப்பு உட்கொள்ளலை அதிகரிக்கும் போது அல்லது அதிக இனிப்பு சாப்பிடும்போது உங்கள் சொரியாசிஸ் மீண்டும் வரும், மீண்டும் நிகழ்கிறது அல்லது அரிப்பு ஏற்படுகிறது என்பதை நீங்களே கவனித்திருக்க வேண்டும். இது ஏன் நிகழ்கிறது என்பதற்கான காரணங்களை நாங்கள் விவாதித்தோம். மேலும் அதிக சோடியம் மற்றும் சர்க்கரை உட்கொள்ளல் மூலம் நமது இம்யூன் பதில்களும் மெதுவாகின்றன. நமது திசுக்களிலும் செல்களிலும் கூடுதல் வெளிச்சல் திரவம் தேங்கி நச்சுக்கள் சேர்க்கை ஆரம்பிக்கின்றன. இதனால் சொரியாசிஸ் அதிகரித்து உங்கள் நோயெதிர்ப்பு பதில்கள் மந்தமடைகின்றன. மேலும் இது மறைமுகமாக கல்லீரல் செயல்பாட்டை பாதிக்கிறது. இதனால் கல்லீரல் தன் வேலையை சரியாக செய்யாதபோது தடிப்பு தோல் அழற்சி எப்போதும் அதிகரிக்கும். மேலும் உடலில் பித்தம் அதிகரித்தால் அது தடிப்பு தோல் அழற்சியை அதிகரிக்கும். எனவே உங்களிடம் எனது வேண்டுகோள் என்னவென்றால், நீங்கள் சொரியாசிஸ் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்கள் உப்பு மற்றும் சர்க்கரை உட்கொள்ளலை குறைக்கவும், அல்லது உங்கள் உப்புக்கு பதிலாக இந்துப்பு உபயோகிக்கவும், அல்லது சர்க்கரையை குறைந்த அளவில் உட்கொள்ளவும். சாப்பிடவே கூடாது என்று நான் சொல்லவில்லை. உங்களுக்கு நீரிழிவு, உடல் பருமன், அதிக எடை, கொழுப்பு கல்லீரல் இருந்தால் சர்க்கரையை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஆனால் இவை மருத்துவ நிலைமைகள் இல்லையென்றால் நீங்கள் குறைந்த அளவில் சிறிது இனிப்பு சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் அதன் உட்கொள்ளலை அதிகரித்தால் உங்கள் சொரியாசிஸ் மீண்டும் வரலாம், அதிகரிக்கலாம். மேலும் உங்களுக்கு மருத்துவர்களை மீண்டும் மீண்டும் அணுக வேண்டியிருக்கலாம். நீங்கள் படிப்பதாக இருந்தால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு உங்கள் படங்களை அனுப்புங்கள், எங்களுடன் பேசுங்கள், எங்களை சந்திக்க வாருங்கள் மற்றும் அதற்கு சரியான சிகிச்சையை பெறுங்கள். நன்றி.